ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நாடு முழுக்க ஆளுநர் மாளிகையினுடைய பெயர் மாற்றப்பட்டதாக ஒரு செய்தி, மக்கள் பவன் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்திருக்கிறாங்க. அது தொடர்பாக உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவு வந்திருக்கிறதாகவும் அந்த செய்தி சொல்லுது. ராஜ்பவன் அப்படிங்கிறது மக்கள் பவன், லோக் பவனாக மாறி இருக்கிறது. எப்படி சார் பார்க்கிறீங்க? ராஜ்பவன்ல ஏதாவது காலனிய எச்சம் ஏதாவது இருக்கா? அதை துடைக்கிறாங்களா? எதுக்காக பெயர் மாத்துறாங்க?
இல்ல, ராஜ்பவன்ங்கிறது எதுக்கு ராஜாக்கள் பவன், இது ராஜ்ய பவன் அப்படிங்கிற அர்த்தத்துல இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
ராஜ்பவன்.
இது இவங்க இந்த மாதிரி பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க. நாம்கா வாஸ்தான்னு சொல்லுவாங்க, சும்மா பேரளவுல செய்யற காரியங்கள் நிறைய செய்வாங்க.
ஆமா.
இப்ப இவர் வந்து ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி, கவர்னர் வந்து இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்ல. இப்ப சீஃப் செக்ரட்டரி ஆபீஸ் வந்து மக்கள் அலுவலகம்னு மாத்தினா அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஏன்னா சீஃப் செக்ரட்டரி வந்து யாரு? அவர் வந்து நியமிக்கப்பட்டவர், இது ஒரு பரீட்சையில பாஸ் பண்ணி அரசால் நியமிக்கப்பட்டவர், அவ்வளவுதானே. அதே மாதிரி இன்னும் என்ன சொல்ல போனா இவர் பரீட்சையில கூட பாஸ் பண்ணாத அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி கவர்னர் வந்து. That's all. இதுல பெரிய இதை மக்கள் இது மக்கள் பவன் மாத்திட்டதுனால மக்களுக்கு வந்து அங்க ஃப்ரீ ஆக்சஸ் இருக்க போறதா? அல்லது ஃப்ரீ ஆக்சஸ் இருந்தா இவர் ஏதாவது செஞ்சிட முடியுமா? ஏன்னா அரசு எந்திரம்ங்கிறது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்களால அமைச்சர்களால் நடத்தப்படுகிறது, அவங்ககிட்ட தான் போகணும். இது சரி, ஓகே, ஒரு இதுக்காக வேண்டி ஸ்டண்ட் பண்றாங்கம்பாங்கல்ல, ஸ்டண்ட் அடிக்கிறாருமாங்கல்ல, அது மாதிரி ஸ்டண்ட் அடிச்சிருக்காரு, இன்னொரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு. இது மாதிரி இடையில இடையில இந்த மாதிரி ஸ்டண்ட் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கதானே இந்த 12 வருஷத்துல பார்த்திருக்கோம். அச்சாதீன் ஆரகே நல்ல காலம் பிறக்குது அப்படின்னாங்க. 2047 பாரியா நாங்க யாருன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி இதையும் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். இதை விட இதை பத்தி சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை.
இந்த காலனிய பெயர்கள் அல்லது பிரிட்டிஷ் ஆரிஜின்ல வர வர மேற்குலகத்திலிருந்து இங்கு வந்த பெயர்கள், முகமதியர் படையெடுப்புக்கு பிறகு இங்கு வந்த பெயர்கள், இவற்றையெல்லாம் மாத்தினா தானே சார் பாரதிய தன்மை கொண்ட ஒரு பாரதம் இருக்கும்.
இப்ப
அதுக்காகத்தானே செய்யறாங்க இல்லையா?
இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதிகளில் எல்லாமே வந்து சில பேர் இங்க வந்து குடியேறிட்டுங்கிறதுனால சம்ஸ்கிருதத்துல பேர் வச்சாங்களே, அதையும் மாத்தணும்னு நாங்க கேட்கலாம்ல. வேதாரண்யம்ங்கிறது வந்து மறைக்காடுன்னு ஆகணும்னு கேட்கலாம்ல நாங்க. நியாயம் தானே அது?
கேட்கலாம். பெயர் மாற்றும் போராட்டம் நாடு முழுக்க நடக்கணும் அப்படின்னு
ஆமா ஆமா, நாடு முழுக்க
அது பெரணியலாவும் நடக்கும். ஆட்சி மாறின உடனே அவங்க பார்வையில பெயர் மாத்துவாங்க.
இதெல்லாம் தேவையில்லாத, ஆமா, அதாவது தேவையில்லாத விஷயம்.
தொடர்ந்து அந்த மாதிரி.
இப்ப சில பெயர்கள் வந்து சில சரித்திர நிகழ்வுகளை குறிக்கிறவை. இவங்க வந்து ஆங்கிலேயர்கள் வந்து நெதர்லாண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து அரசாண்டாங்க கொஞ்ச நாள் வந்து, அதை அவங்க மறக்கல. அது அந்த இதெல்லாம் வந்து நாங்க பேர் அழிச்சிடறோம்னு சொல்லி பேர் அழிச்சதுனால சரித்திரத்தை அழிக்க முடியாது. அப்படிதான் வச்சிருக்காங்க அவங்க. எல்லா நாடுகள்லையுமே நீங்க வந்து இதை வந்து பார்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து
இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிப்படை என்ன? அந்த மக்கள் கொடுக்கிற அதிகாரம், மக்களுடைய அதிகாரம் பிரதிநிதிகளிடத்துல டிரான்ஸ்பர் ஆகுது. இந்திய அரசமைப்புல கிடைக்கிற அதிகாரம் மக்களிடம் இருந்து வந்த அதிகாரம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் குறிக்கிற மாதிரி மக்கள் மாளிகை அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறத எடுத்துக்கொள்ளவே முடியாதா?
எடுத்துக்குவாங்க. எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷன் இல்லை. அப்படியே அப்படி உண்மையே மக்கள் மாளிகைன்னு பேர் வச்சதோடு இல்லாம அது உண்மையான மக்கள் மாளிகை ஆக்குனாங்கன்னா எனக்கு சந்தோஷம்தான். இந்த ஆன்லைன்ல சூதாடுறவங்களை மட்டும் கவர்னர் வந்து பாக்குறாருங்க, இதெல்லாம் நான் தப்பு தடுத்து நிப்பாட்டணும் இல்லைங்களா?
இந்த இதுல அந்த மாதிரி தியரிட்டிக்கலா ஒரு மன மாற்றத்தோட சிந்தனை மாற்றத்தோட மக்கள் தொடர்பான பார்வை மாறி இருந்ததுன்னா இதெல்லாம் பரவாயில்ல. தேவை வந்து பெயர் மாற்றம் இல்ல, சிந்தனை மாற்றம் தான் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இதற்கு ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆமா, இந்த சரி, அதான் இப்ப நான் சொன்னது தான் அவரு சொல்லிட்டு இருக்காரு.
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இதை மக்கள் மன்றம் மாத்துனதுனால மக்களுக்கு அங்க ஆக்சஸ் போயிருதா?
சொல்லியிருக்காரு.
மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கவர்னர் தீர்த்து வைக்க முடியுமா?
இல்ல மதிக்கிறாரா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை, மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற இறையாண்மையுள்ள சட்டமன்றத்தையும் அரசுகளையும் அவர் மதிக்கிறாரா? அப்படி மதிக்கிறது தான் இப்போதைய தேவை.
எங்க மதிக்கிறாங்க? இல்ல, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். போன தடவை எதுக்கெடுத்தாலும் கவர்மெண்ட்டை தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருந்த இந்த ஆளுநர் வந்து போன தடவை சென்னையில வெள்ளம் வந்த போது ஏன் ராஜ்பவன்லயே முடங்கி கிடந்தாரு? ஒரு ஹெலிகாப்டர்லயே போய் பார்த்திருக்க வேண்டியதானே. அங்க அப்ப எங்க போச்சு மக்கள் ஆதரவு சிந்தனை எல்லாம்? அதனால அரசியல் பண்றாங்க, அவ்வளவுதான். இதுவும் ஒரு அரசியலுடைய ஒரு அடையாளம், அவ்வளவுதான்.
அரசு என்ன செய்யுதுன்னு பாப்பாங்க சார் முதல்ல. அதுக்கப்புறம் அது குறை சொல்றதுக்கு தானே நாங்க வெளியில வரணும்.
இல்லையா? அதை குறை சொல்றதுக்கு தான் பத்திரிகைகள் வந்து அந்த அந்த பணியைத்தான் ஆற்ற வேண்டும். குறை சொல்றது மட்டுமல்ல, மதிப்பிடுவது அப்படிங்கிறது பத்திரிகையுடையது.
மதிப்பிடுவது
ஆமா, மக்களுடைய உரிமை.
உரிமை.
மக்களின் சார்பா வந்து அரசு சாரா நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்க அதை சொல்லலாம். இப்ப மக்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் போய் சொல்ல முடியாதுங்கிறது நிஜம்தான். ஆனா அதுக்காக வேண்டி அவங்களுக்குன்னு சொல்லி சில தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்க வந்து சொல்லலாம். இந்த ஆட்சி அதிகாரத்தை வந்து பார்த்தவர்கள், நாங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் கான்டாக்ட் குரூப்னு ஒன்று வச்சிருக்கோம். இன்று ஓய்வு பெற்றவர்கள் எப்படி நடக்குங்கிறத பார்த்து அதை பற்றி விமர்சிக்கிற உரிமையும் கடமையும் எங்களுக்கு இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். அப்படிப்பட்டவங்க சொல்லலாம். கவர்னருக்கு வந்து என்ன வேலை கொடுத்துருக்கோம் அந்த வேலையை பார்க்காம அதை விட்டுட்டு வேற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க மனுஷன் தான் இந்த கவர்னர்.
கவர்னர் தொடர்பாக வந்த தீர்ப்பு, அதுக்கப்புறம் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு கொடுத்த மாறுபட்ட கருத்துக்கள், இவை எல்லாவற்றையும் சுட்டி காட்டியிருக்காங்க ஜஸ்டிஸ் நாகரத்னா. அவங்க பேசும்போது நீதிபதிகள் போயிட்டாங்கிறதுக்காக அவங்களுடைய தீர்ப்புகளை நாம வந்து புறந்தள்ளி விடக்கூடாது அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் தனியாக ஒரு செய்தியாக இருக்கு சார். இங்க நீங்க ஆண்டவர்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல முதலமைச்சராக இருந்தவர் அவர் உட்கட்சி பிரச்சனையை, அவருடைய செல்வாக்கை, கட்சியினுடைய சுப்ரீமசிய நிலைநிறுத்துவதற்காக நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல பிரச்சார கூட்டம் நடத்தி இருக்கிறாரு edappadi palaniswami. அதுல sengottaiyan ஐ பற்றியும் கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. நீங்க ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு விஜய் தலைமையில கொடுப்போம்னு சொல்றாரு. துண்டு மாறின உடனே அவருடைய பேச்சு மாறிடுச்சு. அப்போ கடந்த காலத்துல எம்ஜிஆர் தலைமையில நடந்த ஆட்சியோ, ஜெயலலிதா தலைமையில நடந்த ஆட்சியோ, அல்லது அம்மாவின் ஆட்சி என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்களே, என் கையில அந்த அதிகாரம் இருந்தது 4 வருஷம், அப்போவோ அவர் எல்லாத்துலயும் அமைச்சரா வேற இருந்தார்ல, அவரு தூய்மையான ஆட்சியை அந்த அரசுகள் எல்லாம் கொடுக்கவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
sengottaiyan வந்து திமுக அரசு விமர்சிக்கிற விதத்துல சொல்லியிருக்காரு. எப்படி அந்த கட்சியின் தலைவர் திமுக அரசு மட்டும் விமர்சிச்சுட்டு இருக்காரோ அதே மாதிரி அவர் திமுக அரசு விமர்சிக்கிற விதத்துல தான் சொல்லியிருக்காரு. அதிமுகவை குறிப்பிட்டு அவர் வந்து சொல்லலை. இவரா வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு இவரா ஏன் சொல்றாரு சொல்லி அவர் தான் பதில் சொல்லணும். அதுக்கு வந்து இன்னொன்னு, 23 வருஷமும் 32 வருஷமும் இவர் வந்து கட்சிக்கு விரோதமா இருந்தாருன்னு புதுசா ஒண்ணு சொல்லியிருக்காரு sengottaiyan ஐ பத்தி. கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார் அப்படின்னு அந்த அறிக்கையில் இருக்கு.
சரி, பேச்சுல
அப்ப 32 வருஷமா ஒருத்தர் வந்து கட்சி விரோத செயலில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாருன்னா நீங்க எதுக்கு அவர் கட்சியில இத்தனை வருஷம் வச்சிருந்தீங்க அப்படிங்கிற கேள்வி எழும். 32 வருஷமா கட்சி விரோத செயலில் ஈடுபட்டு இருந்தாருன்னா ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் ஏன் வச்சிருந்தாங்க? ஜெயலலிதா, எம்ஜிஆர் அதுக்குள்ள இறந்து போயிட்டார், ஜெயலலிதா ஏன் வச்சிருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழும். அதனால வந்து அவங்களுடைய உட்கட்சி போராட்டம், அவருடைய சொந்த ஏரியா அது, sengottaiyan சொந்த ஏரியா, அங்க போய் அவரை தாக்கணுங்கிறதுக்காக போய் தாக்கியிருக்காரு.
அதுல இன்னும் சுவாரஸ்யமான ஒரு செய்தி, அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த அந்த வெற்றிக்கு பிறகு கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மாபெரும் வெற்றி விழாவை நாம் நடத்துவோம் அப்படின்னு அரசு சொல்லியிருக்கிறார்.
நடத்துட்டுங்க, ஆசைக்கு அளவேது.
sengottaiyan ஒரு சுயநலவாதி, அப்படின்னு சொல்றாரு. சரி, அவர் பிரச்சாரம் அப்படி முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக பேசுறாரு. அது தவிர மீதி இருக்கிற பேச்சுல sengottaiyan உக்கு எதிரான பேச்சுக்கள் தான் ஃபுல்லா இருக்கு. அதனால edappadi palaniswami அவங்க டிவிகே இது வரைக்கும் எதிர்த்து பேசல. ஆனா இப்போ தவைக்காவே எதிர்த்து பேசுற மாதிரி இன்னும் பேசல. ஆனா அதுக்குள்ள இருக்கிற sengottaiyan ஐ மட்டும் விமர்சனம் செய்து பேசுறதுல தொடங்கி இருக்கிறாரு இப்போ.
sengottaiyan வந்து டிவிகேக்கு போனது எடப்பாடிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். நான் மிகப்பெரிய பின்னடைவு அதை பார்க்கிறேன். எப்படி வந்து இவங்களையெல்லாம் நான் சேர்த்துக்கவே மாட்டேன், இவங்க சசிகலா அம்மையாரையும் தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் நான் திரும்ப பார்ட்டிக்குள்ள சேர்த்துக்கவே மாட்டேன் விடாப்படியா உறுதியா நின்னாரோ, அதே மாதிரி ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. டிவிக்கே கூட நான் தொடர்பு வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலைப்பாடு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு ஆளாயிருக்காரு sengottaiyan அங்க உள்ள போனதுனால. இதுதான் உண்மை, இதை யாராலையும் மறுக்க முடியாது.
அப்படி ஒரு நிலைமைய எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாக்குவதற்காகத்தான் sengottaiyan உக்கு அறிவுரை சொன்னவர்கள், அறிவுறுத்தல்களை கொடுத்தவர்கள் அவரை கொண்டு தவெகல சேர்த்து விட்டாங்களா சார்?
இருக்கலாம். அதாவதுங்க அவருக்கு அறிவுரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, sengottaiyan உக்கும் அறிவுரை கொடுக்குறாங்க, இவருக்கும் அறிவுரை கொடுக்குறாங்க. அறிவுரை கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த எத்தை தின்றால் பித்தம் தெளியும் சொல்லுவாங்கல்ல தமிழ், அது மாதிரி எதை செஞ்சா இந்த திமுக அரசு தோக்கடிக்க முடியுங்கிறதுல எல்லா நான் ஏற்கனவே சொன்னேன், they're firing from all their cylinders. எல்லா வழியிலையும் முயற்சி பண்றாங்க. ஆனா ஒரு வழி இன்னொரு வழிக்கு எதிரானதா போயிருதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். sengottaiyan அங்க போனது வந்து ஒரு உதாரணம். sengottaiyan ஐ பொறுத்த மட்டும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு இதுதான் சரியான முடிவுன்னு சொல்லி அவரும் வந்து அவங்க சொன்ன உடனே கேட்டுக்கிட்டு உடனடியாக ஓடி போறவர் இல்ல, யோசிச்சு பார்த்துருப்பாரு, இதுதான் சரியான வழின்னு அவர் தீர்மானிச்சிருப்பாரு. ஏன்னா அங்க இங்க நம்ம கிடைக்கிற மரியாதை வேற எந்த கட்சியிலையும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருப்பார். அடுத்து வந்து
அந்த அவங்க என்ன சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
sengottaiyan ஐ பின்பற்றி இன்னும் சில பெரிய தலைகள் இந்த பக்கம் அதிமுகவிலிருந்து வரும் என்றால் அது இதுக்குள்ள தவெகவுக்குள்ள புகைச்சலை ஏற்படுத்தும். இவர் புது பவர் சென்டரா வந்தாரு, பவர் சென்டர் ரொம்ப பவர்ஃபுல் ஆகிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற புகைச்சல் நிச்சயமா ஏற்படுத்தும். அது அந்த கட்சிக்குள்ள உருவாகக்கூடிய ஒரு சிக்கல். அதை எப்படி அவங்க சால்வ் பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுல வந்து திமுக அப்படிப்பட்ட சிக்கல்கள் வராம பார்த்துக்கிட்டது வந்து ஸ்டாலினுடைய சாமர்த்தியம். அதிமுக வந்து பல பேர் வந்தாங்க, அதுல சில பேருக்கு முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டன. பொறுப்புகள் வழங்கின போது ரொம்ப அமைதியா வந்து கட்சிக்காரங்கிட்ட சொன்னாரு, இவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தேன், இவங்க இதை செஞ்சு முடிச்சாங்க. நம்முடைய கட்சியில வந்து தீவிரமான கட்சி பற்று உள்ளவங்களா இருக்கிற உங்களால செய்ய முடியாத ஒரு காரியத்தை இன்னொருத்தர் செய்யறாருன்னா அவரை நம்ம வரவேற்கவும் செய்யணும், அவருக்குரிய மரியாதையும் கொடுக்கணும். இதை கட்சிக்காரங்க ஏத்துக்கிட்டாங்க. அது மாதிரி அங்க இருக்குமான்னு சொல்லி நமக்கு தெரியாது, பொருத்தம் பார்க்கணும்.
இது தனித்தனி கட்சிகளே இல்லை, எல்லாமே வந்து ஒரு மரத்தின் கிளைகளாகத்தான் இருக்குது. அதனால sengottaiyan கட்சி மாறல, கிளை தான் மாறி இருக்கிறார். ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு துணை முதலமைச்சர் அவரும் ஈரோட்ல தான் போய் பேசியிருக்காரு சார். ஈரோட்ல ஒரு விழால பேசும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு.
இதை விட சுருக்கமா நம்மளே சொல்லியிருக்க முடியாது.
அந்த அளவுக்கு சுருக்கமா சொல்லிட்டார். அதுதான் உண்மை.
அது குறள் மாதிரி சுருக்கமான ஸ்டேட்மெண்ட் தான். அதுக்கு பொழிப்புரையும் அவர் இன்னொரு கேள்வியில வச்சிருக்கிறாரு சார். யாரு சிறந்த அடிமை, அமித்ஷாவுக்கு யாரு சிறந்த அடிமை என்பதை நிரூபிக்கிற போட்டி வந்து அதிமுகவுக்குள்ள நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இதற்கான தெளிவுரையாகவும் கொள்ளலாமா?
அது சொல்லியிருக்காரு, கொள்ளலாம். இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ஹெட் ஆபீஸ் அமித்ஷா வீடு தான் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஹெட்,
அமித்ஷா வீடுதான்.
அதுதான் உண்மை.
நாம வந்து திமுக கூட்டணி அல்லாத பிற கட்சிகள் எல்லாமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜக அப்படின்னு சொல்லி பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டாக நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப கிளியரா எப்படி அடிக்கணுமோ அப்படி அடிக்கிறார். ரொம்ப எளிமையாக அதை அடிக்கிறார். ஒரு மரத்தின் கிளைகள் தான், கிளை தான் தாவி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்க உள்ளுக்குள்ள நடக்கிறது எல்லாமே கிளைகளுக்குள்ள டிரான்ஸ்பர் தான்.
ஆமா, எக்ஸிகியூட்டிவ் ஹெட் குவார்டர்ஸ் வந்து அமித்ஷா, கார்பரேட் ஹெட் குவார்டர்ஸ் வந்து மோடி. இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
அதற்கு பிறகு சார், எஸ்ஐஆர் பணிகள் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு நீட்டிப்பு, 4ஆம் தேதிக்குள்ள முடிக்கிற விஷயத்த 11ஆம் தேதி வரைக்கும் நீடிச்சிருக்கிறாங்க. பிப்ரவரி 14 வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணி நீடிப்பு திமுக சில சிக்கல்களை சுட்டிக்காட்டி தொடர்ந்து பேசி வந்ததனுடைய முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு என்ஆர் இளங்கோ டிஎம்கே எம்பி சொல்றாரு. அதே சமயம் சிக்கல்கள் இன்னும் தீரவில்லை, நாங்க எதெல்லாம் ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறோமோ அதெல்லாம் தீரல, அதனால நாங்க எழுப்பிய கேள்விகளை நான் டிசம்பர் 4ஆம் தேதி உச்சநீதிமன்ற விசாரணையின் போது அங்கு இன்னும் விரிவாக எடுத்துரைப்போம் அப்படின்னு இளங்கோ சொல்றாரு, என்ஆர் இளங்கோ சொல்றாரு. நீங்க எப்படி பார்க்கறீங்க சார் எஸ்ஐஆர்
டிசம்பர் 4ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல வந்து நாங்க ரொம்ப நல்லா தானே நடந்துக்கிறோம், ஒரு வாரம் நீடிச்சிருக்கோமேன்னு சொல்றதுக்காக இந்த நீடிப்பு கொடுத்துருக்காங்க. வேற எதுக்காகவும் கிடையாது.
கொடுத்திருக்காங்க?
இந்த ஒரு வாரம் பத்தாது. ஆனா இந்த ஒரு வாரத்தை வச்சு அவங்க அங்க ஆர்கியூ பண்ண போறாங்க. ஆமா, மழை வந்தது, இது வந்தது, புயல் வந்தது, உடனடியே நாங்க என்ன பண்ணோம், சும்மா இருந்தா ஒரு வாரம் கொடுத்துட்டோமேன்னு சொல்ல போறாங்க. இளங்கோ சொல்ற மாதிரி இவங்க வந்து ஒரு வாரம் பத்தாதுன்னு சொல்லி அங்க வந்து கேட்க போறாங்க. பத்தாதுங்கிறத உண்மை. இந்த மழை எதுவுமே வராம இருந்திருந்தாலுமே ஒரு மாதம் பத்தாதுங்க, இதான் உண்மை. அதனால
எஸ்ஐஆர் தொடர்பாக பல இடங்கள்ல மமதா பானர்ஜி பேரணி நடத்துறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வீதிகளிலும் அது தொடர்பான பிரச்சாரம் நடக்குது, நீதிமன்றத்திலையும் நடக்குது. ஆனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க அதை பெரிதாக எதுவும் கருத்தில் கொள்வதாக தெரியல. ஒரு கடமையை எடுத்திருக்கிறோம், அதை முடிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அதை அந்த அந்த ஆங்கிள்லேயே இலக்கை எட்டுனா போதும், வழிமுறைகளை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற கோட்பாட்டில் அவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு
இன்னொன்று இருக்கு, இன்னொன்னு இருக்கு, அதாவது ஓட் ஷோரி ஓட் ஷோரின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்றாருல, இந்த ஓட் ஷோரிய இப்ப தமிழ்நாட்டுல ட்ரை பண்றதுக்கான முயற்சி தான் இந்த எலக்ட்ரல் ரோட எஸ்ஐஆர்.
சொல்லுங்க சார். ஆமா.
ஆனால் இந்த எஸ்ஐஆர் பத்தி தமிழ்நாட்டுல திமுக இவ்வளவு கான்சியஸா ஃபீல்ட் லெவல்ல கிரவுண்ட் லெவல்ல போய் நுழைவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. தங்களுடைய கட்சி தொண்டர்கள் தான் அங்கே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. என்ன சொல்ல போனா அவர்களுடைய கட்சி தொண்டர்களை விட RSS உடைய இவங்க இருக்காங்கல்ல, இவங்களுக்கு உதவியா வர்றாங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள்.
ஆமா.
தங்களுக்கு இண்டிவிஜுவல் பலன் என்ன இருக்குங்கிறத பத்தி கவலைப்படாம நம்முடைய குடும்பத்துக்காக உள்ள ஆட்சி இதுன்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து வேலை பார்க்குறவங்க. அது மாதிரி டிஎம்கேல இல்லைன்னு நினைச்சிருப்பாங்க. இப்போ இங்க என்ன நடக்குதுங்கிறத பார்க்கும்போது நிலைமை வேற மாதிரி இருக்கேங்கிற ஃபீலிங் வந்திருக்கலாம். இந்த ஓட் ஷோரிங்கிறது ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேஷ்லயும் பண்ணலாம் எலெக்ஷன் அன்னைக்கு. இதுல பண்ண முடியாது, தமிழ்நாட்டுல பண்ண முடியாது. ஸ்பெசிபிக்கா தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ பிஜேபி வந்து 40 இடத்த பிடிச்சிருச்சுன்னு சொல்லவே முடியாது. அதனால அதே மாதிரி இதுல வந்து ஓட் ஷோரி பண்ணலான்னு எடுத்த முயற்சி வந்து நடக்கலைன்னா அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எலெக்ஷன் நடக்கும்போது அல்லது இந்த இதுக்கு அப்புறமே இந்த டிராஃப்ட் எலெக்ஷன் ரோல் பப்ளிஷ் பண்ணும்போதே பாத்தீங்களா ஏதாவது விட்டு போயிருக்கா, தமிழ்நாட்டுல எவ்வளவு கரெக்டா இருந்திருக்கு, இது மாதிரி தான் மற்ற இடத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதாவதுங்க ஒரு
டிராப்ட் வரைவு பட்டியல்ல எல்லாரையும் சேர்த்து போட்டுட்டு இறுதி பட்டியல்ல நீக்கி விடுவதற்கான வாய்ப்பும் இருக்குல்ல சார்? அதுல
இல்ல வரைவு பட்டியலை சேர்த்ததை நீக்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. வரைவு பட்டியலை சேர்த்ததை நீக்காம எப்ப நீக்க முடியும்னா கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் வரணும்.
எளிதான காரியம் இல்ல.
ஒவ்வொரு பெயருக்கும் நீக்கப்படுவதற்கு ஒரு அல்லது தேர்க்கப்படுவதற்கு ஒரு கிளைமோ அல்லது ஒரு அப்ஜெக்ஷனோ வந்தால் ஒழிய பண்ண முடியாது. இவங்க வரைவு பட்டியல்ல விளையாடலான்னு தான் எஸ்ஐஆர்ல பார்த்தாங்க, அதையே உறுதிப்படுத்தலான்னு தான் பார்த்தாங்க. அதுதான் பீகார்ல நடந்திருக்கு. இதுதான் முதல் படி. இதுல வெற்றி பெறலைன்னா என்ன பண்ணுவாங்க, பாத்தீங்களா தமிழ்நாட்டுல எவ்வளவு கரெக்டா நடந்திருக்கு, இவங்க தான் தேவையில்லாம சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, தமிழ்நாட்டுல எவ்வளவு கரெக்டா இருந்திருக்கு, இப்ப யாருகிட்ட என்ன அப்ஜெக்ஷன் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு எல்லா இடத்துலயும் இது மாதிரி தான் இருக்கு. இப்போ ஒண்ணு தெரியணும், மம்தா பானர்ஜியுடைய போராட்டம் வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஃபீல்டு லெவல்ல வந்து சில பிஎல்ஓக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணதை தவிர இங்க நடக்கிற மாதிரி தொண்டர்கள் போய் சுட்டி காட்டுறது இங்க நடக்கிற மாதிரி அங்க நடக்கல, எந்த மாநிலத்திலுமே நடக்கல. தமிழ்நாட்டுல மட்டும்தான் முழிச்சுக்கிட்டாங்க திமுக வந்து. அப்ப இதை காட்டி எல்லா இடத்துலயுமே இது மாதிரி தாங்க, தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி தான், சும்மா தான் இப்ப ராகுல் காந்தி கத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா வந்து பயன்படுத்துவாங்க. அதனால இந்த திமுக வந்து அதாவது தமிழ்நாட்டு
அதனால தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஓட்சோரிக்கான முயற்சிகளுக்குள்ள போகாமலே மற்ற எல்லா இடங்கள்லயும் செய்ய முடியும்.
ஆமா இல்ல ஓட் சோரிக்கான முயற்சி போனாங்க, ஜெயிக்கலைன்னா சரி பிளேட்டை திருப்பி போட்டுருவாங்க. ஓட் சோரிக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர், அதுல சந்தேகமே கிடையாது.
திருப்பி
நமக்கு வந்து வரைவு பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவங்க ஓட் சோரி முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு, திமுக எந்த அளவுக்கு அதை முறியடிச்சிருக்கு அப்படிங்கிறது அந்நேரம் தான் நமக்கு தெரியும். அது தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய நிலைப்பாடு அது மாறும், அதுக்கு தகுந்தபடி மாறும்.
வாக்குகளை திருடுறதே திமுக தான் அப்படின்னு இங்க சொல்லிடுவாங்க. மாநில அரசு, மாநில அரசு அதிகாரிகள்.
இதெல்லாம் வந்துங்க எலெக்ஷனுக்கு இல்ல இல்ல அப்படி சொல்றதை எலெக்ஷன் கமிஷனை கேவலப்படுத்துறதுன்னு இவங்களுக்கு தெரியலையா அதிமுகவுக்கு?
அப்படிலாம் யோசிக்கிறதே இல்லை சார்.
ஒரு பக்கம் இல்ல, ஒரு பக்கம் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் செய்யறது ரைட்டு, எலெக்ஷன் கமிஷன் செய்யறது ரைட்டுன்னு சொன்னா, அப்ப இது வரைக்கும் வந்து வாக்காளர் பட்டியல எலெக்ஷன் கமிஷன் தானே பண்ணாங்க. நான் திரும்ப திரும்ப ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன்.
சார்,
இதுல கர்நாடகால உள்ள சிஇஓ.
ஒரு வாரத்துல இந்த பணிகளை எல்லாம் முடிக்க முடியும், ஒரு மாசமே ரொம்ப அதிகம் அப்படின்னு சொன்னார்ல சார் edappadi palaniswami.
ஆமா ஆமா ஆமா, வீட்டு
இந்த ஒரு வாரம் எக்ஸ்டென்ஷன், அந்த அந்த ஒரு வாரத்தை நான் கேட்டதுக்காகத்தான் இந்த ஒரு வாரத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாரோ சொல்றாரா தெரியல எனக்கு.
இருக்கலாம் இருக்கலாம், எப்படி வேணாலும். அந்த ஒரு காலத்துல இவரு ஒரு பேர் என்னங்க சார், கல்கியோட ரொம்ப நெருக்கமா இருந்தார். விகாசியா ஒரு பெரிய எழுத்தாளர், கல்கியோட ரொம்ப நெருக்கமா இருந்தார். அவர் வந்து ஒரு இதுல இருந்து கல்கி காரியாலயத்துக்குள்ள நுழைஞ்சாராம். ரொம்ப மகிழ்ச்சியா நுழைஞ்சாராம். என்ன இவ்வளவு சந்தோஷம் வர்றீங்க அப்படின்னு. என்ன இலக்கியம்ங்க, என்ன இலக்கியம்ங்க அப்படின்னாராம். என்ன நினைச்சா, குழாயடி சண்டையில ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கூடி தோசையை திருப்பி போடலாம், இட்லியை திருப்பி போட முடியுமா அப்படின்னு கேட்டா, என்ன அழகான ஓமைங்க அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷப்பட்டுக்கிட்டே வந்தாராம். எஸ், அது உண்மையான அழகான ஓமை. அது மாதிரி தான் இவங்க வந்து தோசையை மாதிரி திருப்பி திருப்பி போடலாம்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனா சில விஷயங்கள் இட்லி திருப்பி போட முடியாது. நீங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் அரசு, தமிழ்நாடு அரசு தப்பு பண்ணுச்சுன்னு சொல்ல முடியாது. எலெக்ஷன் கமிஷன் பண்ண வேலை எலெக்ஷன் கமிஷன் பண்ண வேலை தான். இன்னைக்கு இவங்க மிஸ் பட்நாயக் வந்து தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான், தமிழக அரசு கீழே பணிபுரிகிறவங்க தான். ஆனா அவங்க வந்து சிஇஓ சீஃப் எலக்ட்ரல் ஆபீசரா இருக்கும்போது அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு கீழே தான் பணிபுரிகிறாங்க, தமிழக அரசு கீழே கிடையாது. இவர் ராகுல் காந்தி வந்து இது சொன்னாரு, ஒரு இத்தனை மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னாரு. உடனே அபிடவிட் ஸ்வேர் பண்ணுங்கன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லிச்சு. அந்த அபிடவிட் ஸ்வேர் பண்ணுன்னு அவருக்கு கடிதம் எழுதுனது யாரு? கர்நாடகாவை சேர்ந்த ஐஏஎஸ் ஆபீசர், கர்நாடகாவுடைய சீஃப் எலக்டரல் ஆபீசர். அவர் வந்து சொன்னாரா, இல்ல நான் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கீழே இருக்கேன், நான் எப்படி லெட்டர் எழுத முடியாதுன்னு சொன்னாரா? அல்லது சொல்ல முடியுமா? அதனால அந்த இடத்துல நாங்க வந்து பணிபுரிந்து தேர்தல் ஆணையத்துக்கு கீழே பணிபுரிகிறோம். இவருக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து அந்நியாரோட டெசிக்னேஷன் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர். எங்களுக்கு வர்ற கடிதங்கள்லாம் to the district election officer and district magistrate அப்படித்தான் வரும்.
இன்னும் ஒரு செய்தி சார், இந்த பிரச்சனையை வந்து எஸ்ஐஆர் தொடர்பாக இன்றைக்கு கூடுகின்ற குளிர்கால கூட்டத்தொடர், நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல பேசணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. பிசினஸ் அட்வைசரி கமிட்டியில அலுவல் ஆய்வு கூட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதுல எதிர்கட்சிகள் ஒன்றுபட்டு இந்த குரலை எழுப்பினார்கள் அப்படின்னு சொல்லுது. ஆனா அவையை முடக்கிறாதீங்க, அவையில நிறைய வேலை இருக்கு, 14 மசோதாக்களை புதிதாக கொண்டு வர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லாம பீகாருடைய வெற்றியை கொண்டாட வேண்டியது இருக்குன்னு அவங்க ஆளும் தரப்புல நிற்கிறாங்க. அவையை முடக்கிறாதீங்கன்னு சொல்றாங்க.
எஸ்ஐஆர் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படுவதில் புதிய செய்திகள் எதையும் வருமா? வருவதற்கு எதையும் வாய்ப்பு இருக்கா? ராகுல் காந்தி பேசியதை தாண்டி.
ஒண்ணும் வராது, ஒண்ணும் வராது. அப்படி இல்ல, அப்படி இவங்க வந்து ரொம்ப எஃபெக்டிவா பேசுனாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, 4 நாளைக்கு அவையை ஒத்தி வைப்பாங்க. மறுபடியும் வந்து அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ற காரியத்தை செஞ்சாலும் செய்வாங்க. செஞ்சுட்டு வெங்கையா நாயுடு காலத்துல பெருமையா சொன்னார்ல, எத்தனை பில் பாஸ் பண்ணிட்டு தெரியுமா அப்படின்னு. இதே பண்ணாம விவாதமே இல்லாம முக்கியமான இதெல்லாம் மசோதாக்கள்லாம் பாஸ் பண்ணாங்கல்ல, அது மாதிரி மறுபடியும் பண்ணல. இதுதான் ஜனநாயக அமைப்பை கையில் வைத்துக்கொண்டு ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிறதுங்கிறது இதுதான். இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் செய்யறாங்க. மறுபடியும் அதை செய்யணும். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்க எத்தனையோ மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், இவங்க என்னன்னா பார்லிமெண்ட்ல கூச்சல் குழப்பம் நடத்தி எதுவுமே செய்ய விடாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி பிளேட்டை திருப்பி போடுவாங்க. அங்க உள்ளது தோசை தானே, எப்படி வேணாலும் திருப்பலாம், அதனால திருப்பி போடுவாங்க.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகேங்க, வணக்கம். வணக்கம்.